இந்திய பெற்றோரை பொறுத்த வரைக்கும் நாம் அதிகமாக பிள்ளைகளுக்கு நாம் காரியங்களை செய்கிறோம் நம்முடைய வாழ்நாளில் சம்பாதிக்கிறதுல பெரும்பான்மை யாருக்கு தான் போகுது அதுவும் இந்த காலத்தில் ஃபீஸு ஸ்கூலு எல்லாத்துக்குமே நம்ம செலவு பண்ணிடுறோம் அவர்களுக்கு எல்லா காரியங்களையும் கொடுத்து காரியங்களை வாய்க்க பண்ணுகிறோம் ஆனால் இவர்கள் எல்லோரும் கடைசி வரைக்கும் வந்து நிற்கிறார்களா இவர்கள் எல்லாரும் கடைசி வரைக்கும் நம்ம வந்து பார்க்கிறார்களா அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது பெரும்பான்மையான நேரத்தில் இடத்துல வாங்கி கொண்டு போகிற பிள்ளைகள் திரும்பி வந்து நம்மை பார்க்கிறது என்பது இயலாத காரியமாயி மாறிவிடுகிறது இதான் இன்னைக்கு கடைசி காலத்தில் நிறைய பெற்றோர் முந்தையெல்லாம் இப்போ இப்போ இருக்க பெற்றோர் நம்ம கொஞ்சம் ஞானமாக மாறிட்டாங்க என்னென்னா சொத்து எழுதும் போது பத்திரம் எழுதும் போது எப்படி எழுதுகிறாங்கன்னா எனக்கு பின் அப்படின்னு எழுதுகிறாங்க இப்போ ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அப்படி எழுத மாட்டாங்க கடைசியாக போதே என்ன பண்ணிடுவாங்க எல்லாத்தையும் பிள்ளைகளுக்கு பிரித்து கொடுத்துருவாங்க அது ஒரு அக்கேஷன் மாதிரி அவங்களுக்கு அதை பிரித்து கொடுக்கறது ஒரு சந்தோஷம் பிரித்து கொடுத்ததோட கதை முடிஞ்சு அதுக்கப்புறம் அவரை யாருமே பார்க்கறது இல்லை அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அவர் என்ன ஆனார்னே ரொம்ப கவலைக்கட்டமாயிருச்சு அவர் நிலமை அதனால் இப்போ இருக்க பெற்றோரெல்லாம் என்ன ஆகிட்டாங்க ரொம்ப கேர்ஃபுல் ஆகிட்டாங்க அவங்க சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா எனக்கு அப்புறம் நீங்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிருங்க அப்போன்னா என்ன அர்த்தம் நான் இருக்கிற வரைக்கும் தரமாட்டேன்னு அர்த்தம் என்ன காரணம் கொடுத்தா இவரை நடுத்தரில் நிறுத்திடுறான் அதுக்கப்புறம் இவர் அவங்ககிட்ட என்ன பண்ண வேண்டியிருக்குது கெஞ்ச வேண்டி இருக்குது அப்புறம் அப்பாவையும் அம்மாவையும் கொரியராக மாற்றிடுறான் ஆறு மாதம் அவங்க வீட்டில் இருங்க ஆறு மாதம் எங்கள் வீட்டில் இருங்க அப்புறம் அப்பா அம்மா வச்சுக்கிட்டே ரெண்டு பிள்ளைங்களும் சண்டை போட்டுக்கிறான் ஓ நான் நான் மட்டும்தான் பார்க்கணுமா நீ பார்க்க மாட்டியா அப்போ அவன் கேட்குறான் நான் மட்டும்தான் பார்க்கணுமா நீ பார்க்க மாட்டியா அப்புறம் அப்பா அம்மா பிரிச்சுடுறாங்க ஆறு மாதம் அம்மா அவங்க வீட்டில் இருக்கட்டும் அப்பா என் வீட்டில் இருக்கட்டும் அந்த அப்பா அம்மாவுடைய நிலைமையை நினச்சி பாருங்க அவங்களுக்கும் மனசு இருக்குது அவங்களும் பார்த்துட்டே இருக்கிறாங்க ஆனால் அவங்க லைஃப் முழுக்க அவங்களுக்கு தான் என்ன செய்கிறாங்க செலவு பண்ணுறாங்க எல்லாத்தையும் கொடுக்குறாங்க இப்போ இதை பார்க்க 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 ஒரு ஜென்ரேஷனுக்கு என்ன ஆகுது என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கிறார் அவர் அடிக்கடி என்கிட்ட பேசும்போது சொல்லுவார் ஜெகன் இந்த பயலுள்ள எவனையும் நம்ம கூட வச்சுக்கக்கூடாது ஜெயன் அப்படிங்கிறார் ஏன் ஒன்று இவனுங்க இப்போவே நம்மளை இந்த பாடுபடுத்துறானுங்க கடைசி காலத்தில் கண்டிப்பாக இவனுங்க நம்மளை என்ன செய்ய மாட்டானுங்க பார்க்க மாட்டாங்க இன்னைக்கு எல்லாருக்குமே அப்படி ஒரு எண்ணம் இருக்குது என்ன இருக்குது கடைசியில் யாருமே வந்து நமக்கு என்ன செய்ய இல்லை பார்க்க போறதில்லை எல்லாம் நமக்கு இருக்கட்டும் இது நமக்கு இல்லை ஆபரகம் காலத்திலே இருக்குது ஆபரகம் என்ன பண்ணிட்டாரு நன்கொடைகளை கொடுத்து அனுப்பிவிட்டார் எல்லாரையும் அனுப்பிவிட்டார் இருக்கும் போதே யாருமே ஈசா அதுக்கு வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் காரணம் இருக்குது உலக பிரகமாக இருக்கு ஆபிரகாமின் மரணத்தில் நீங்கள் பிள்ளைகள்னு சொல்ற பிள்ளைகள் பிள்ளைகள் யாருமே இல்ல இவங்களுக்கும் ஆபரகாம் வளர்த்திருக்கிறாரு பரிசுகளை கொடுத்திருக்கிறார் ஆனால் இவர்கள் யாராவது வந்து நின்னாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்ன யாருமே இல்லை ஒருவேளை நீங்க கேட்கலாம் அதான் அனுப்பி விட்டுட்டாரே அவங்க எப்படி திரும்பி வருவாங்க அவர் நல்ல கவனிச்சு பாத்தீங்கன்னா அவர் கூட இஸ்மவேலும் இல்ல ஈசாக்கும் இல்ல ரெண்டு பேருமே மரணத்தில் தான் வந்தார்கள் நடுவிலையும் இஸ்மேலி என்ன செஞ்சிட்டாரு அவரு அனுப்பி விட்டாரு ஈசாக்கும் வேறொரு ஊர்ல தான் இருந்தார் நீங்க இருபத்தி மூணாம் அதிகாரத்தில் ஆப்ரகம் கூட அவர் இல்ல தனியா வேற ஊரில் லஹாய் ரோயிங்கிற இடத்துல தான் அவர் குடியிருந்தாருன்னு வசனம் சொல்லுது அப்படி இருக்கும் பொழுது இவர் மம்ரையின் சமபூமியில் இருக்கிறார் அவர் லகாய் ரோயில இருக்கிறார் ரெண்டு பேரும் வெவ்வேறு இடத்துல தான் குடியிருக்கிறாங்க ஈசாக்கும் வெளியே தான் இருக்கிறாரு இஸ்மேலி வெளியே தான் இருக்காரு கேத்துரான் பிள்ளைகளும் வெளியே தான் இருக்கிறார்கள் ஆனால் இந்த பரிசுகளை வாங்கின பிள்ளைகள் எல்லாத்தையும் அப்பா கிட்டேருந்து வாங்கிட்டு போகிற பிள்ளைகள் கடைசி நாட்களில் அப்பாவுடைய முடிவு காலத்தில் வந்து நிற்கிறார்களா என்பதுதான் கேள்வி இன்றைக்கி நம்ம கூட எத்தனை பேர் அப்படி இருக்கிறாங்க சரி நம்ம கூட நம்ம பிள்ளைங்கள் இருப்பாங்களா இருக்கட்டும் நாம நம்ம அப்பா அம்மாவோட இருந்திருக்கிறோமா கிறிஸ்தவத்தினுடைய அர்த்தம் என்ன கிறிஸ்தவம் என்றால் என்ன இட்ஸ் நாட் என் ரிலிஜியன் இது ஒரு மதம் அல்ல நான் ஏற்கனவே வேறு மதத்தில் இருந்தேன் அந்த இருந்து இந்த மதத்துக்கு நான் மாறிட்டேன்னு சொல்லக்கூடியதான மதம் அல்ல இட்ஸ் அன் அ ஸ்பிரிச்சுவல் லைஃப் ஆவிக்குரிய வாழ்க்கை நம்மளை முழுவதும் உள்ளே மாற்றக்கூடியது இட்ஸ் பேஸ்ட் அப்பான் த லவ் தேவன் அன்பாக இருக்கிறார் இன்னைக்கு கிறிஸ்தவத்தில் அன்பு எங்கே இருக்கிறது கிறிஸ்தவம் என்றாலே அன்பின் அடிப்படையினான ஒரு மார்க்கம் அன்பு தான் அதனுடைய பேஸ் ஆண்டவர் சொல்கிறாரு ஒரு ஏழையோ இற இல்லாதவனுக்கோ கஷ்டப்படுறவனுக்கோ சாப்பாடு இல்லாதவனுக்கோ ட்ரெஸ் இல்லாதவனுக்கோ ஏதாவது நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதை யாருக்கு கொடுத்தீங்க எனக்கே கொடுத்தீர்கள் கொடுத்தது மட்டும் இல்லை அவன் எதுக்கு குவாலிஃபை ஆயிடுறானா ஹெவனுக்கே குவாலிஃபை ஆயிடுறானா கொடுக்குறவன பார்த்து சொல்கிறாரு என்னோட கூட நீ என்ன செய்ய வலதுபுறத்தில் எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசிக்க சொல்லிட்டார் இன்னைக்கு கிறிஸ்தவத்தினுடைய அடிப்படை உன் பெற்றோர் எங்கே இருக்கிறார்கள் எத்தனை பெற்றோரை கொண்டு போய் ஓல்டேஜ் ஹோமில் விட்டுட்டு வந்திருக்கிறீங்க எத்தனை பெற்றோரை விட்டதோட பார்க்காம விட்டு இருக்கிறீங்க கேட்டால் என்ன சொல்கிறீங்க இன்னைக்கு சுச்சுவேஷன் அப்படி இன்னைக்கு சூழ்நிலை அப்படி நானும் என் மனைவியும் எங்கள் அம்மாவை பார்க்க முடியாது இதே மாதிரி நிறைய உங்கள் அம்மாவும் உங்கள் அப்பாவும் நினச்சிருந்தால் என்ன ஆயிருக்கும் யோசித்து பாருங்கள் இன்றைக்கி கடைசி காலத்தில் உங்கள் அப்பாவும் அம்மாவையும் பார்க்கறத்துக்கு தான் ஆண்டவர் உங்களை வளர்த்தார் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்துருக்குற ஆசீர்வாதம் எதற்கு நீங்கள் படித்து சம்பாதிச்சு ஆளுக்கு ஒன்றரை லட்சம் சம்பாதிக்கிறீங்க கணவன் ஒன்றரை லட்சம் மனைவி ஒன்றரை லட்சம் ஐடியில் போயிட்டீங்கன்னா நல்லா சம்பாதிக்கும் இல்லை குறைஞ்சபட்சம் சம்பாதிக்கிறீங்க ஆனால் அந்த வயசான தாயையோ தகப்பனையோ கடைசி காலத்தில் பார்க்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு எது இல்லை கிறிஸ்தவத்தில் இல்லை கிறிஸ்தவர்கள் இல்லை புற ஜாதியார் இடத்தில் காணப்படுகிறதான நீதி கூட கிறிஸ்தவரிடத்தில் காணப்படுகிறது இல்லை இவங்க சொல்றாங்க பிராக்டிகலி சொல்றாங்க ஓ இன்னைக்கு பிராக்டிக்கலா முடியாதுங்க யூ கேன் பிராக்டிக்கலாக முடியும் முடியாமல் போகவே போகாது ஏன் முடியாது நம்ம குழந்தைய பிறந்த போது நாம கஷ்டப்பட்ட காலத்துல நம்ம என்னனே சொல்ல தெரியாம இருந்த காலத்துல பசிக்கு அழுகுறோமா எறும்பு கடிச்சு அழுகுறோம் எதுக்கு அழுகுறோம் அவங்க கண்டுபிடிச்சு பார்த்தவங்க தான் அவங்க ரெண்டு பேரும் அப்பாவும் அம்மாவும் அப்பா அம்மா கடைசி காலத்தில் கொஞ்சம் குழந்தையா மாறிடுறாங்க வேற வழி இல்லை அவங்களுக்கு நடக்க முடியல முந்தி இருந்த மாதிரி கிடையாது ஆபரகாம் காலம் ஈசா காலம் மாதிரி கிடையாது இப்போ எல்லா ஃபெசிலிட்டிஸும் டயப்பர்ல இருந்து எல்லாம் வந்துருச்சு அவங்களுக்கு அதை வாங்கி கொடுத்து கொஞ்சம் பார்க்கறதுக்கு கஷ்டம் உங்களுக்கு சொல்றேன் கடைசி காலத்தில் பெற்றோரை பார்க்காத எந்த பிள்ளையும் உன்னுடைய கடைசி காலத்தை குறித்து நினைச்சுக்குங்க பணம் இருக்குது பொருள் இருக்குது ஆஸ்தி இருக்குது சம்பாத்தியம் இருக்குது எல்லாம் ஓகே தா நம்மளுடைய கடைசி காலம் நல்லா இருக்கும் இன்சூரன்ஸ் போட்டு வச்சிருக்கிறேன் எஃப்டி போட்டு வச்சிருக்கிறேன் மாசம் மாசம் எனக்கு பணம் வந்துடும் அப்படின்னு நீங்க நினைச்சிங்கன்னா பணம் இருக்கும் எல்லாம் இருக்கும் இந்த உறவுகளுடைய தேவை என்பதை கர்த்தர் உணர்த்துவார் கர்த்தர் உணர்த்துவார் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளணும் இன்னைக்கு மெட்டீரியலைஸ் உலகமாக மாறிடுச்சு கமர்ஷியல் வேர்ல்டாக மாறிடுச்சு லவ் பேஸ் கிடையாது இன்னைக்கு இன்னைக்கு பெற்றோரை கொண்டு போய் விட்டுடுறாங்க கேட்டட் சொல்கிறாங்க அதுக்குன்னு ஒரு கேட்டட் கம்யூனிட்டி இருக்குது அப்பா அம்மாவுக்கு கொண்டு போய் அங்கே விட்டாச்சு சேஃபாக இருக்காங்க சிசிடிவி போட்டிருக்குது எல்லாம் பண்ணியிருக்கு மாதம் மாதம் அப்பா அம்மாவுக்கு நாங்கள் பணம் அனுப்பிடுறோம் ரைட் ஃபைன் நீங்கள் வந்து ரெண்டு வார்த்தை பேசுகிற மாதிரி இருக்குமா வீடியோ காலில் பார்த்துட்டா நம்ம எல்லாமே சாட்டிஸ்ஃபேக்ஷன் இப்போ சொல்கிறோம் அதான் நான் வீடியோ காலில் பார்த்துட்டேனே வீடியோ காலையே நீங்கள் எல்லாத்தையும் பார்க்க முடியுமா ஆண்டோர் உண்டாக்குறது எதுக்காக இன்னைக்கு நன்கொடைகளை வாங்கி கொண்டு போன பிள்ளைகள் இருக்கிறார்கள் முடிவில் வந்து நின்றார்களா கடைசியில் வந்து நின்றாங்களா ஒரு தகப்பனார் அவருக்கு நிறைய பெண் பிள்ளைகள் ஒரே ஒரு ஆண்மகன் ஒரே ஒரு பையன்தான் அவனை தான் ரொம்ப நல்லா வளர்த்தார் பெரிய பையன் பிள்ளைகளையும் முடிஞ்ச அளவுக்கு வளர்த்தார் ஆனால் அவனை ரொம்ப படிக்க வச்சார் காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் எனக்கு அப்புறம் என் பிள்ளைகளை அவன் பார்த்து அவங்களுக்கு திருமணம் பண்ணி கொடுத்துருவா அப்படின்னு சொல்லி நல்லா படிக்க வச்சு நல்ல வேலை வாங்கி கொடுத்தாரு சென்ட்ரல் கவர்மெண்டில் வேலை இந்தியாவில் அந்த காலத்திலே கை நிறைய சம்பளம் திருமணமாகி சில மாசங்கள்லையே தகப்பனையும் தாயையும் தங்கைகளையும் விட்டு விட்டு அந்த மனுஷன் போய்விட்டார் போன பிறகு இந்த தகப்பனுடைய இறுதியம் உடஞ்சி போச்சு கடைசியில் அவர் பிள்ளைகளெல்லாம் கரை சேர்த்துட்டார் அப்புறம் சாகுகர நேரத்தில் ஆனாலும் தகப்பனுடைய இருதயம் பாருங்க அவரை பார்க்கணும் பார்க்கணும் ரொம்ப ஆசைப்பட்டார் ஆனால் அவரை தகப்பனை வந்து அவர் பார்க்கல அவர் சில காரண காரியங்களை சொன்னார் அது பண்ண முடியல இது பண்ண முடியல வரணும் கடைசியாக மறித்த பிறகு தான் வந்தார் அந்த தகப்பன் உயிரோடு இருக்கும்போது பார்க்க முடியல வரல இருந்தாலும் மறித்த பிறகு தான் அவர் வந்தார் காலங்கள் போச்சு அவருக்கு ஒரு பெண் பிள்ளை பிறந்தது அதை அமெரிக்காவில் கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு அதான் அமெரிக்காவுக்கு போயிருச்சு கடைசியில் அவர் சாகும்போது நான் கூட நின்று கொண்டிருந்தேன் அப்போ அந்த மனுஷன் சொன்னார் ஒரே ஒரு தடவை என் மகளை நான் பார்க்கணும்னு சொன்னார் அந்த மகளுக்கு விசா கிடைக்கல ஆனால் என்ன கொடுமைன்னா அந்த மகளுக்கு கிடைக்கல அவர்கள் குடும்பத்தார் அங்கே கூட இருந்தவங்களுக்குலாம் கிடைச்சிருச்சு எல்லாரும் வந்துட்டாங்க அத்தனை பேரும் அவர் பக்கத்தில் நிற்கிறாங்க அந்த மனுஷன் கேட்டாரு இவ்வளோ பேர் வந்துட்டாங்க என் மகளை மட்டும் ஒரு தடவை பார்க்க முடியலன்னாரு பார்க்காமையே கடைசியில் கண்ணு மூடிட்டாரு மறித்து போனார் கர்த்தர் கணக்கு தீர்க்கிறவர் உன் தகப்பன் உன்னை பார்க்க ஆசைப்பட்ட போது நீ பக்கத்தில் போய் நிற்க முடியல கையை பிடிச்சி பேச முடியலல்ல உன் தகப்பனுக்கு ஆறுதலாக நாலு வார்த்தை சொல்ல முடியல ஆனால் நீ சாகும் போது நீ மரணம் அடையும் போது நீ உன் பிள்ளைகள் நிற்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பதில் என்ன நியாயம் இருக்கிறது பெற்றோருக்கு தேவையான காரியத்தை செய்ய முடியாத ஒரு மகனும் ஒரு மகளும் மகளை கூட பரவாயில்ல அது யார் வீட்டுக்கோ போயிடுச்சு அது வர முடியுதோ இல்லையோ பரவாயில்ல ஆனால் ஒரு தகப்பனையும் தாயும் பார்க்க வேண்டிய மிக முக்கியமான பொறுப்பு மகனுக்கு உண்டு யூ மஸ்ட் பரிசுகளை அவங்களுடைய வாழ்நாளில் அவங்களுடைய வாலிபத்தில் அவங்க உழைச்சதை நீங்கள் சாப்பிட்டுட்டு அவங்க உழைச்சதில் நீங்கள் படிச்சுட்டு அவங்க உழைச்சதில் நீங்கள் எல்லாத்தையும் செஞ்சு எல்லாம் போட்டுட்டு தாயை பார்த்து தகப்பனை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறீங்க நீ எனக்கு என்னத்தை செஞ்சுட்ட அப்படின்னு சொல்லி பரலோகம் ஒவ்வொரு வார்த்தையும் கவனிக்கும் உன் வாயிலிருந்து புறப்படுக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் பரலவும் பார்த்துக்கிட்டே இருக்குது உன் தகப்பன் ரா பகலாக வேலை செஞ்சு உன்னை உழைச்சி உன்னை காப்பாற்றி உன் தாயை உன்னை ரா பகலாக உழைச்சி காப்பாற்றி உன்னை கொண்டு வந்து அப்படி வச்ச பிறகு நீ என் தாயின் தகப்பனையும் பார்த்து ஒரு நாள் கேட்குற அப்படி என்ன பெருசாக செஞ்சிட்டிங்க எல்லாரும் செஞ்ச மாதிரி தானே செஞ்சிங்க எல்லாரும் செஞ்ச மாதிரி செஞ்சுருக்கலாம் ஆனால் உன் தகப்பன் பட்ட கஷ்டம் உன் தகப்பனுக்கு தான் தெரியும் அது உனக்கும் தெரிஞ்சிருக்கணும் இன்றைக்கி கடைசி காலத்தில் தகப்பனோடும் தாயோடும் வந்து நிற்காத ஒரு கூட்டம் ஸ்டைலாக சர்ச்சில் வந்து உக்காந்துக்கிறது இதில் ஒரு பெருமை வேற நாங்கள் அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோன்னு முதல்ல நீங்கள் ஊழியம் பண்ணுறதை விட உன் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுங்கள் அதான் ஃபர்ஸ்ட் முதல்ல போய் அதை பாருங்கள் மேனேஜர் கூட உட்காந்து மணிக்கணக்கில் பேச முடியுது ஃப்ரெண்ட்ஸோடு உட்காந்து மணிக்கணக்கில் பேச முடியுது அப்பா அம்மாவோட உட்காந்து மூணு நிமிஷம் பேச முடியாது உடனே வை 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 ஃபோனை வை எனக்கு வேலை இருக்குது அப்படின்றது நல்லா கவனித்து கொள்ளுங்கள் இடத்துல இருந்து பரிசுகளை வாங்கி கொண்டு போனவர்கள் திரும்பி வரவில்லை அதே மாதிரி தான் நிறைய பேர் இன்னைக்கு தாய் தகப்பனுடைய உழைப்பில் வளர்ந்துட்டு தாய் தகப்பனை கவனிக்காத கடைசி காலத்தில் கூட நிற்காத ஒரு கூட்டம்